அவர் மேல் அன்பும் பாசமும் வைத்திருக்கிற ரசிக பெருமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் எல்லோருக்கும் முதற்கண் வணக்கம். அவரோடு நடித்தது, அவரோடு கூட பழகியது, அதுவும் நான் வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்து சென்ட்ரல் ஸ்டுடியோன்ற கோயம்புத்தூரில் நாங்கள் ஆரம்பித்த காலகட்டத்தில் அண்ணன் வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிற காலத்தில் நான் வந்து ராணின்ற படத்தில் அப்போ தான் அறிமுகமானேன். ஸோ அந்த காலத்துலேருந்து நான் அண்ணனோட கூட இருந்து பல நல்ல விஷயங்களை எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. முதல்ல ரசிகர்கள்கிட்ட என்ன மாதிரி நாங்கள் பழகணும், என்ன மாதிரி நடந்துக்கணும், அவங்கள எந்த விதத்துலேயும் எந்த நேரத்துலையும் முகத்தை சுளிச்சு காமிக்கக்கூடாது. அவங்க என்ன கேட்டாலும் அதை அழகாக பதில் சொல்லணும். அதே மாதிரி சினிமாவில் வந்து நம்ம என்ன எந்த அளவுக்கு அக்கறையாக இருக்கணும், என்ன மாதிரி பண்ணணும், இதெல்லாம் எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தது என்னுடைய அண்ணன் புரட்சி தலைவர் தான். அவருடைய பேரும் புகழும் இன்னைக்கு இல்லை, இனி எத்தனை கோடி வருஷங்களானாலும் அது நிலைத்து நிற்கும்.